கொஞ்சம் கொஞ்சமா வாழ தகுதி இல்லாத இடமா தான் வந்து சென்னை மாறிக்கிட்டே இருக்குன்றது தான் வந்து நிதர்சனமான ஒரு விஷயமா இருக்கு.
கிட்டத்தட்ட சென்னை என்னதான் ஆகும்?
சென்னை வந்து மூழ்கு ஏற்கனவே மூழ்கிற நிலைமையில தான் இருக்கு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நவம்பர் டு ஜனவரி மாசத்துல வந்து நமக்கு நார்த் ஈஸ்ட் மன்சூன் டைம்ல வந்து மன்சூனல் ரெயின் பெய்யறது அப்படின்றது ஒரு இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இப்போ வந்து நம்ம கடலோர மாவட்டமா இருக்கிறதுனால இதோட அபாயம் வந்து நமக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும்.
இது அப்படியே தொடர்ந்துச்சுன்னா என்ன மாதிரியான பேரழிவுகள்லாம் காத்திருக்கு?
ஆ சென்னைக்கான பெரிய அளவிலான காலநிலை அபாயங்கள் என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது, இன்னொரு பக்கம் சென்னை வந்து ப ஒரு பெருமளவு பகுதியோட தண்ணிய கடலுக்கு எடுத்துட்டு போற ஒரு வடிகாலா இருக்கு. அப்போ இயற்கையா தண்ணி இங்க வந்துதான் ஆகணும். அதுவும் இங்க காலநிலை மாற்றம்னால அதிக அளவுல வந்து புயல்கள் வருது, அதிக அளவுல மழை பெய்யுது. மழை பெய்யும் போது அதிக அளவுல தண்ணி தேங்கும். இப்போ இந்த ரூம்ல வந்து பத்து பேர் உட்கார முடியும். ஐம்பது பேரை உட்கார வச்சா வாசல்ல அப்படியே பிதுங்கிட்டு வெளில போவாங்க, ஃபேனை புடிச்சு தொங்குவாங்க, அப்படிதானே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் சென்னை இருக்குது.
இந்த மாதிரிலாம் வரும்போது இதே மாதிரி நம்ம தொடர்ந்து இந்த தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா கிட்டத்தட்ட சென்னை என்னதான் ஆகும்?
சென்னை வந்து மூழ்கு ஏற்கனவே மூழ்கிற நிலைமையில தான் இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
வெப்பநிலை மற்றும் வானிலை மாற்றத்தால் சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ காலநிலை மாற்றம்லாம் ஏற்படுது. ஏன் ஏற்படுது, எப்படி ஏற்படுதுங்கிறது மக்கள்கிட்ட சில புரிதல்களே இல்லாமல் இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே, பொதுவாக இந்த காலநிலை மாற்றம் அப்படின்ட்டு சொல்லும்போது வந்துட்டு ஆஹ் சுற்றுச்சூழல் ஆஹ் எப்படி சொல்ல, பருவநிலை மாற்றம் அப்படின்றது இயல்பாக வந்து வெயில் காலம், மழைக்காலம், கோடைக்காலம் அப்படின்ட்டு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து கடந்த சில ஆண்டுகளில், கடந்த நூற்றாண்டுகளில் வந்து நம்மளோட ஹியூமன் இன்டர்வென்ஷன்ஸ்னால இது அதிக அளவில் வந்து கணிக்க முடியாத அளவில் மாறிக்கிட்டு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பொதுவாக நம்ம காலநிலை மாற்றம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் ஜென்ரலாக இப்போ வந்து காலநிலை மாற்றம் அப்படின்றதுக்கான அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான அத்தியாவசியம் வந்து ரொம்ப அதிகமாக க்ரியேட் ஆயிருக்கு. ஏன்னா கடந்த ஒரு நூற்றாண்டுல தான் வந்து ரொம்பவே வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான ஆஹ் காலநிலை மாற்றத்தோட பாதிப்புகள்னால நமக்கு வந்து வெள்ளம் வர்றதா இருக்கட்டும் சரி, சுனாமிகள் வர்றதா இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி எதிர்பார்க்காத கா சூழல் பேரிடர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம உலக அளவில் பார்க்கும்போது அண்டார்டிகால பனிப்பாறை வெப்பம் அதிகமாகிறதுனால அண்டார்டிகால பனிப்பாறைகள் உருகிறதா இருக்கட்டும் சரி, இந்த மாதிரி பல மேற்கத்திய நாடுகளில் வந்து என்ன மாதிரியான பெருமளவு தாக்கங்கள் நடக்குது அப்படின்றத வச்சு ஒரு கண்ணோட்டம், இதை வந்து நம்ம குளோபல் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்ட்டு சொல்லலாம். குளோபல் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அவங்க ரொ முக்கியத்துவம் கொடுக்குற விஷயங்கள் அப்படின்றது இந்த பனிப்பாறைகள் உருகிறது, மேற்கத்திய நாடுகள்ல என்ன மாதிரியான இம்பேக்ட் இருக்கு அப்படின்ற மாதிரியான சில பல விஷயங்களை பத்தி பேசுவாங்க. ஆனா நம்ம வந்து நம்மளோட இடத்துல, நம்ம சென்னையில இருக்கோம், நம்ம சென்னையில வந்து காலநிலை மாற்றத்துக்கான பாதிப்பு என்ன அப்படின்ட்டு பார்த்து புரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ அண்டார்டிகால பனிப்பாறை உருகுது, அது ரொம்ப பெரிய பிரச்சனை தான். அமேசான்ல நடக்கிற பிரச்சனைகள் ரொம்ப பெரிய பிரச்சனைகள் தான். ஆனா அதனால நேரடியா நம்ம பாதிக்கப்படுறோமா அப்படின்னா கிடையாது. அப்போ நேரடியா நம்ம பண்ற ஏதோ ஒரு செயல்பாடுனால அதை வந்து நம்மளால மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்றதும் கிடையாது. அப்படின்ற பட்சத்துல நம்மளை சுத்தி என்ன மாத்தம் மாற்றங்கள் நடக்குது, நம்மளை சுத்தி நடக்கிற மாற்றங்கள் வந்து காலநிலை மாற்றத்துக்கு என்ன மாதிரி கான்ட்ரிபியூட் பண்ணுது, அப்போ நம்ம அதை எப்படி மாற்றி அமைக்க முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்.
இப்போ சென்னையில் இந்த மக்கள் நெருக்கம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாமா?
ஆ கண்டிப்பா. ஆஹ் அதை டீட்டெயில்டாக பேச போகும்போது குறிப்பா வந்து இந்த காலநிலை மாற்றம் நோக்கின பார்வை சென்னையில அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்போ அப்புறம் ஃப்ளட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப மையமா வச்சு வந்திருக்கு. ஆனா சென்னைக்கான பெரிய அளவிலான காலநிலை அபாயங்கள் என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது ஆப்வியஸா நம்ம பார்க்குற வெள்ளங்கள் நவம்பர் டு ஜனவரி மாசத்துல வந்து நமக்கு நார்த் ஈஸ்ட் மன்சூன் டைம்ல வந்து மன்சூனல் ரெயின் பெய்யறது அப்படின்றது ஒரு இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இப்போ வந்து நம்ம கடலோர மாவட்டமா இருக்கிறதுனால இதோட அபாயம் வந்து நமக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். ஏன்னா கடல்லையும் வந்து வெப்பம் அதிகமா இருக்கிறதுனால அதிக அளவுல வந்து இந்த மாதிரி சைக்ளோன் ஃபார்ம் ஆகிறது, டிப்ரெஷன் ஃபார்ம் ஆகிறது அப்படின்றது தொடர்ச்சியா அதிக அளவுல நடக்க நடக்க கடலோர மாவட்டங்களுக்கு மழை, புயல் மாதிரியான விஷயங்கள் வர்றது அப்படின்றத அதிகரிச்சுட்டே போகும். அதை தான் நம்ம கடந்த ஆண்டுகள்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனால மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற ஒரு நரேட்டுக்கு வரும்போது நீங்க சொன்ன மாதிரி வந்து மக்கள் நெருக்கம் அதிகமானதுன்றது ஒரு முக்கியமான காரணம். ஸோ நம்ம வந்து இது ஈக்காலஜிக்கலாக இந்த அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்க்கும்போதே தமிழகத்துக்கு நமக்கு வெஸ்ட் சைடில் வெஸ்டர்ன் காட்ஸ் இருக்கு, ஈஸ்ட் சைடில் கோஸ்ட் இருக்கு. அப்போ தண்ணி வந்து இயல்பா நீங்க ஒரு இடத்துல தண்ணி ஊத்துறீங்கன்னா எப்படி வடியும்? உயரம் அதிகமா இருக்கிற இடத்துல இருந்து தாழ்வான பகுதிகளுக்கு வடியும். அந்த வகையில நீங்க பார்க்கும்போது சுத்து வட்டார மாவட்டங்களோட தண்ணியும் கடலுக்கு எடுத்துட்டு போற வகையில அமைஞ்சிருக்கிற ஒரு மாவட்டமா வந்து சென்னை, கடலூர், தூத்துக்குடி இந்த மாதிரியான மாவட்டங்கள் இருக்கு. அப்போ அது வந்து தண்ணிய இந்த மாதிரி மன்சூன் டைம்ல தேக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கடலுக்கு அனுப்புற ஒரு சூழல் பயன்பாடு அதிகமா இருக்கிற ஒரு இடமா சென்னை இருக்கு. ஸோ இங்க நகர வளர்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸோ ஆயிரத்தி அறுநூறுகளில் வந்து பிரிட்டிஷ் சென்னையை வாங்கினாங்க. அதுலேருந்து ஒரு நகர மயமாக்கல் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது. இப்போ இந்த நகரமயமாக்கல்ல வந்து இந்த தண்ணியை தேக்கி வச்சு கடலுக்கு அனுப்புற நீர்நிலைகள், ஏரி, குளம், குட்டைகள், கடல், இது ஆஹ் ஆறு, கால்வாய்கள், இதுக்கு என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது நம்மளோட ஆஹ் எப்படி சொல்ல, நம்மளோட தேவைகளுக்காக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக, வீடுகளுக்காகவா இருக்கட்டும் சரி, அதை தாண்டி நமக்கான என்ன மாதிரியான கட்டிடங்கள் தேவைப்படுது, இல்லை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் சப்போர்ட்ஸ் தேவைப்படுது, ரோடு, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம இந்த மாதிரி நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு, ஸோ நகர் நம்மளோட நகரம் அப்படின்றது ஆரம்பத்தில் ஜார்ஜ் டவுன்ல ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தது மயிலாப்பூர், ட்ரிப்ளிகேன், அப்புறம் நார்த் சென்னை பகுதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சிக்கிட்டே வருது. நைன்டீன் ஹண்ட்ரட்ஸில் வந்து ம மாம்பலம் அந்த பகுதி வந்து அதிகமாக நகரமயமாக்கல் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீதி கட்சி இருந்த காலம்தான் அது. அப்போ வந்துட்டு அதிகமாக மக்கள் மாம்பழத்தை சுற்றி வர்றாங்க. அப்போ அவங்களோட வீட்டு வசதி தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக மாம்பலம் ஹவுசிங் ஸ்கீம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் வருது. இது எதுக்கு மேலே கட்டுறாங்க அப்படின்னா, அப்போ நுங்கம்பாக்கம் லாங் டேங்க் அப்படின்ற ஒரு பெரிய ஏரி இருந்துச்சு. இந்த ஏரியோட கரை மட்டுமே வந்து ஆறு கிலோமீட்டர் நீளத்துக்கு போகும். இப்பயும் நீங்கள் நுங்கம்பாக்கம் போன் பக்கம் போனீங்கன்னா lake view road, tank bund road, அந்த மாதிரி பேர்களை மட்டும் பார்க்க முடியும். ஸோ இந்த நகர இந்த வீட்டு வசதிக்கான மாம்பலம் ஹவுசிங் ஸ்கீம் அப்படின்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்தணும். அதுக்கான காலி இடம் எங்கே இருக்குன்னு அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த ஏரியை வந்து தேர்வு பண்ணுறாங்க. இந்த ஏரியை வந்து ஏரியோட பாதி பகுதியை வந்து நிரப்பி அதுக்கு மேலே வந்து இந்த மாம்பலம் ஹவுசிங் ஸ்கீம் அப்படின்ற ஒரு விஷயத்த கட்டுறாங்க. காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்ச பகுதிகளும் ஆக்கிரமிக்கப்பட்டு கடைசியாக நைன்டீன் செவன்டி ஃபைவோட அந்த ஏரி வந்து மொத்தமாக வந்து மூடிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ இந்த சொன்ன மாம்பலம் ஹவுசிங் ஸ்கீம்ன்ற பகுதி தான் நம்ம இப்போ பார்க்குற டி நகர். இப்போ பார்க்குற டி நகர் பகுதி சூளமேடு நுங்கம்பாக்கம் பகுதியோட ஒரு பகுதி, வெஸ்ட் மாம்பலத்தோட ஒரு பகுதி, இது எல்லாமே இந்த ஒரு பெரிய ஏரி மேலே தான் இருக்கு. இது வந்து ஒரு உதாரணமா வச்சுக்கலாம். ஆனா நம்ம வந்து ப ஒவ்வொரு ஒரு பகுதிகள்லையும் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கும்போது இதே தான் ஒரு தொடர்ச்சியான பேட்டர்னா நம்மளால பார்க்க முடியும். இப்பயும் வந்து இப்போ நம்மளோட அவுட்ஸ்கர்ட்ஸ்னு பார்க்கும்போது பள்ளிக்கரணை, பெரும்பாக்கம், அந்த ரேடியல் ரோடு அந்த சைடை வந்து அவுட்ஸ்கர்ட்ஸாக பார்க்க முடியும். அங்கே நீர்நிலைகளுக்கு என்ன ஆகுது, திரும்ப பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. நங்கநல்லூர்ல நாலு ஏரிகள் வந்து மூடப்பட்டிருக்கு. வே வேளச்சேரி ஏரி, ஆதம்பாக்கம் ஏரி பெருமளவு சுருங்கி போயிருக்கு. இதோட வெள்ள வடிகால் பகுதிகள் வந்து ஃபுல்லாவே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இது வந்து திரும்ப திரும்ப தொடர்ச்சியான பேட்டர்னாக தான் வந்து நம்ம நம் நம்மளோட நகர வளர்ச்சியில பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நீங்க ஒரு பக்கம் இது இங்க சென்னையில நகர வளர்ச்சியில நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சென்னை வந்து ப ஒரு பெருமளவு பகுதியோட தண்ணிய கடலுக்கு எடுத்துட்டு போற ஒரு வடிகாலா இருக்கு. அப்போ இயற்கையா தண்ணி இங்க வந்துதான் ஆகணும். அதுவும் இங்க காலநிலை மாற்றம்னால அதிக அளவுல வந்து புயல்கள் வருது, அதிக அளவுல மழை பெய்யுது. மழை பெய்யும் போது அதிக அளவுல தண்ணி தேங்கும். அப்போ இங்க இருக்கிற நீர்நிலைகளோட கொள்ளளவை அதிகப்படுத்துறதுக்கான வேலைகள் தான் நம்ம பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இருக்கிறத சுருக்கி இருக்கோம் அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.
இது அப்படியே தொடர்ந்துச்சுன்னா என்ன மாதிரியான பேரழிவுகள்லாம் காத்திருக்கு? இது இன் இன்கேஸ் இதை நம்ம இப்போவும் தடுக்கலைன்னா இனி வரும் காலங்களில்.
ஓகே, இப்பயும் தடுக்கலை அப்படின்னா இப்போ அதுக்கான மாற்று தீர்வுகள் அப்படின்ற விஷயம் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போறாங்க. ஸோ இதுல இப்பயும் நம்ம ஒரு பேட்டர்னா என்ன பார்க்க முடியும் அப்படின்னா, டி நகர் ஏற்கனவே ஏரி மூடிட்டாங்க. ஆனா டி நகர்ல இருக்கிற தண்ணியை வந்து வேற பகுதிகளுக்கு தள்ளுறதுக்கான திட்டங்கள், அடையார் பக்கம் அடையார் ஆத்துல எப்படி கொண்டு போய் கலக்கிறதுக்கான திட்டங்கள் இருக்கு. ஆஹ் இப்போ இதை வந்து ஒரு இதை வந்து ஒரு கிளாஸ் ஸ்ட்ரகிளாக தான் வந்து நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி பேரிடர்கள் வந்து நடக்க நடக்கும்போது எல்லாரும் அதோட பாதிப்பை ஒரே மாதிரி தான் சந்திக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்த்தா கண்டிப்பா இல்லை. யார் இருக்கிறதுலே ரொம்ப மார்ஜினலைஸ்டா இருக்காங்களோ அவங்களுக்கான பாதிப்பு தான் அதிகமா இருக்கு. இது ஒரு கம்பேரிசனுக்கு பார்க்கும்போது வேளச்சேரி ஏரியில வந்து பெருமளவு ஆக்கிரமிப்பு இருக்கு, ஆனா அங்க இருக்கிறது எலைட் கம்யூனிட்டி. இன்னொரு பக்கம் பல பகுதியிலேருந்து எவிக்ட் பண்ணப்பட்ட மக்கள் வந்து பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி பகுதிகளில் இருக்காங்க. அதுவும் ஒரு நீர்நிலை தான், அதுவும் ஒரு ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் தான். அங்கேயும் வெள்ளம் வருது, இங்கேயும் வெள்ளம் வருது. ஆனா ஒரு வேளச்சேரி பகுதியில வந்து த அந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு அரசாங்கம் எவ்வளோ ஃபண்ட் அதுல இன்வெஸ்ட் பண்றாங்கன்றதையும் இதையும் நம்மளால க ஒப்பிட்டே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கான செலவினங்கள் வந்து இங்க போகுது. அங்க வந்து அதை மிட்டிகேட் பண்ணுறதுக்கான ஒரு வேலைகள் அப்படின்றதே நடக்கல. இதையும் இன்னொரு இன்னொரு லேயர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது மார்ஜினலைஸ் பீப்புளை வந்து ஊருக்கு வெளியே வந்து கொண்டு போய் போட்டிருக்காங்க ஒடுக்கப்பட்ட மக்களை. திரும்ப அது ஒரு அவங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு நிரந்தரம் இல்லாத இடமா மாறிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கண்ணோட்டமும் இதுல இருக்கு. இன்னொன்னு வெள்ள நேரங்கள்ல என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்க்கும்போது நம்ம ஹெட்லைன்ஸ்ல போடுறது மூணு நாள்ல வந்து வெள்ளத்திலிருந்து மீண்டது சென்னை அப்படின்ட்டு எப்பயுமே பார்ப்போம். அப்போ வேளச்சேரி, டி நகர் இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து வெள்ளம் வந்து வெளியேற்றிடுவாங்க. ஆனா நீங்க வந்து நார்த் சென்னை பகுதி, வியாசர்பாடி பகுதியில பார்த்தா ஏழு நாள் பத்து நாளுக்கு தண்ணி இருக்கும். பெரும்பாக்கம் செம்மஞ்சேரியில ஏழு நாள் பத்து நாளைக்கு தண்ணி இருக்கும். ஆஹ் இன்னும் அந்த பக்கம் எண்ணூர் அந்த ப பகுதிகளில் போனீங்கன்னா இருளர் குடியிருப்புகள்ல எல்லாம் பத்து பதினஞ்சு நாள் வரைக்குமே வந்து தண்ணி இருக்கும். ஸோ நம்ம வந்து யார் பாதிக்கப்படுறா அப்படின்ட்டு டிஸ்கஸ் பண்ணுறதே வந்து ஒரு மேட்டுக்குடி மக்கள், மேல்தட்டு மக்களோட பாதிப்பு என்னவா இருக்கு, அதை மிட்டிகேட் பண்ணுறதை தான் வந்து பேசிட்டு இருக்கோம். இன்னும் வந்து இந்த பாதிப்பு அதிகமாக அதிகமாக யார் அதனால பாதிக்கப்படுறா அப்படின்ற லேயர் தான். இப்போ வந்து ஒர்க்கிங் கிளாஸ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னா அடுத்தது லோவர் மிடில் கிளாஸ் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அந்த சூழலுக்கு நம்மளோட சிஸ்டம் வந்து அவங்கள தள்ளுது அப்படின்றது தான் நம்மளால அப்சர்வ் பண்ண முடியுது.
இப்போ இந்த வெள்ளம், இப்போ இந்த சென்னையில் இப்படி இப்போ நம்ம அந்த காலநிலை மாற்றத்தால் பயங்கர வெள்ளத்தை பார்க்குறோம், நிறைய இது பார்க்குறோம்.
ம்.
இதுக்கு முன்னாடி நம்ம அப்படி பார்க்கல. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த எப்போவாவது ஒரு புயல் வரும்.
ம், ம், ம்.
இப்போ நம்ம வருஷத்தில் ரெண்டு புயல் பார்க்குறோம், மூணு புயல் பார்க்குறோம்.
ம், ம்.
இந்த மாதிரிலாம் வரும்போது இதே மாதிரி நம்ம தொடர்ந்து இந்த தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா கிட்டத்தட்ட சென்னை என்ன தான் ஆகும்?
ம், ம். சென்னை சென்னை வந்து மூழ்கு ஏற்கனவே மூழ்கிற நிலைமையில தான் இருக்கு. இன்னமும் இப்போ என்ன மாதிரி பாதிப்புகள் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதே பாதிப்புகள் வந்து ரெண்டு மடங்காகும், அடுத்தது அஞ்சு மடங்காகும், அடுத்தது பத்து மடங்காகும். கொஞ்சம் கொஞ்சமா வாழ தகுதி இல்லாத இடமா தான் வந்து சென்னை மாறிக்கிட்டே இருக்குன்றது தான் வந்து நிதர்சனமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பக்கம் வெள்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்த பத்தி அதிகமா பேசும்போது, இன்னொரு பக்கம் இது வந்து டிசம்பர்ல இந்த மன்சூன் கா காலகட்டத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் ஏப்ரல் மே மாசம் ஆனா ஹீட் வேவ்ஸ் அப்படின்றது ஒரு விஷயம் பெரிய பிரச்சனையா இருக்கு. வாட்டர் ஸ்கேர்சிட்டி அப்படின்றது வந்து இன்னொரு பெரிய பிரச்சனையா இருக்கு. தண்ணி அப்படின்ட்டு வரும்போது நம்ம இப்போ இருக்கிற சிஸ்டம்ஸ்ல என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்கும்போது, வறட்சி வரும்போது எங்க இருந்தாச்சும் தண்ணியை கொண்டு வந்து இங்க சேர்த்துடணும். மன்சூன் அப்போ எப்படியாச்சும் இங்க இருக்கிற தண்ணியை வந்து கடலுக்கு வெளியேற்றிடணும் அப்படின்ற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா இந்த ரெண்டத்தையும் எப்படி கன்வர்ஜ் பண்ணி ஒ ஒருங்கிணைந்து இதை செயல்படுத்த முடியும், எப்படி தேக்கி வச்சு வறட்சியும் இல்லாம மழை எப்படி சொல்ல ஃப்ளட்டையும் மிட்டிகேட் பண்ணி செயல்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு பார்வை கம்மியா இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஹீட் வேவ்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அடுத்ததா நம்ம பேசும்போது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. கடந்த ஒரு மூணு ஆண்டுகள்லாம் வந்து எப்படி சொல்ல, நம்ம இந்த ஏர் ஷோலயே பார்த்திருப்போம், வெப்பத்தினால வந்து அதிக அளவிலான மக்கள் இறந்து போன ஒரு விஷயத்த
ஏன் இந்த ரீசெண்டாக அந்த கரூர் சம்பவம் கூட தண்ணி.
ரீசெண்டாக கரூர் சம்பவத்துல கூட. இதுல வந்து இன்னொரு முக்கியமான நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்ட் அப்படின்ட்டு சொல்ல வேண்டியது என்னன்னா, urban heat island heat island effect அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா நமக்கு ரிசீவ் ஆகுற வெயில் எவ்வளோ வெயில் தாக்கம் இருக்கு அப்படின்றது ஒண்ணு. ஆனா நமக்கு வர்ற வெயில் தாக்கமும் நம்ம ஃபீல் பண்ற வெயில் தா வெயிலோட தாக்கமும் ஒரே அளவு இருக்கா அப்படின்னா அது வந்து திரும்ப இன்னொரு கேள்விக்குறி. அதுவும் நம்ம இந்த மாதிரியான நகர நகரங்கள்ல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பேசிக்கா வெயில வந்து எதை அப்சர்வ் பண்ணும், மரம் செடி கொடிகள் அப்சர்வ் பண்ணும், ஓப்பன் லேண்ட் இருந்தா அப்சர்வ் ஆகும், மண்ணை அப்சர்வ் பண்ணும், இந்த மாதிரி இருக்கு. ஆனா நம்ம இங்க பார்க்கும்போதே ஓப்பன் லேண்ட் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம ஃபுல்லா ரோடு பில்டிங் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த கான்கிரீட் சர்ஃபேசஸ்ல அந்த வெப்பம் வெப்பத்தோட தாக்கம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது வந்து அப்சர்வ் பண்ணப்படாது அப்படின்றப்போ நமக்கு வர்ற வெயிலோட தாக்கத்தை விட நம்ம அதிக அளவிலான வெக்க வெப்பத்தோட தாக்கத்தை வந்து உணர்வோம். இது வந்து நகர பகுதிகள்ல அதிகமா ஃபீல் பண்றதை வந்து அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட் அப்படின்ட்டு சொல்லுவோம்.
முன்னாடி இருக்கிறதுக்கும் இந்த டிகிரி செல்சியஸ் கூடிட்டே தானே இருக்குது, பாயிண்ட் பாயிண்ட்டாக.
ஆமா, டிகிரி செல்சியஸ் கூடுறது ஒரு ஃபேக்டர். அது ஒரு ஃபேக்டரா இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க மறக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, வர்ற வெயில் வந்து அப்சர்வ் ஆகுறதுக்கு நம்ம கிட்ட ஓப் திறந்த வெளி இடங்கள் இல்ல. நீர்நிலைகள் அப்சர்வ் பண்ணும், நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படுது. திறந்த வெளி நிலங்களை தான் வந்து இப்போ மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கா இருக்கட்டும் சரி, இல்லை எந்த மாதிரியான வேலைகளுக்கும் அதை தான் ஒரு பஃபர் ஸ்பேஸ் மாதிரி யூஸ் பண்றாங்க. ஓப்பனா இருக்கிற இடங்கள்ல வந்து ரோடு கட்டப்படுது, பில்டிங்ஸ் கட்டப்படுது. திறந்தவெளி நிலம் வந்து எவ்வளோ அவைலபிளா இருக்குது அப்படின்றது ஆண்டு ஒரு ஒரு வருஷத்துக்கும் ரொம்ப கம்மியாகிட்டு வர் இருக்கிறதும் இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், குறிப்பா சென்னை மாதிரியான நகரங்களுக்கு. ஸோ இதை வந்து நம்ம அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட் அப்படின்ட்டு சொல்லுவோம்.
இப்போ ரெண்டு மாதம் தான் இப்போ மழைன்னு வருது, மிச்சம் கிட்டத்தட்ட பத்து மாதம் நமக்கு வெயில் தான் இருக்குது.
ஆமா
அப்படிங்கிறப்ப மழையை விட நம்ம கொஞ்சம் பயப்படுறது வெயிலை பார்த்து தான் பயப்பட வேண்டும் ஃப்யூச்சரில்.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஸோ நம்ம சென்னை மாதிரியான நகரம் வந்து இப்போ ஏர் பொல்யூஷன்னு சொல்லும் போதும் இருக்கு, சொல்லும் போதா இருக்கட்டும் சரி, வெயிலா இருக்கட்டும் சரி, டெல்லி நார்த் இந்தியால இருக்கிற பல பகுதிகளை வந்து நம்ம ரொம்ப கொடூரமா இருக்கிற மாதிரி சொல்லுவோம். ஆனா சென்னை வந்து அதை விட மோசமா இருக்க வேண்டிய ஒரு பகுதி. இவ்வளவாச்சும் தப்பிச்சு போய் இருக்கிறதுக்கு காரணம் நமக்கு வந்து கடல் இருக்கிறது தான். கடல் கடல்ல இருக்கிற நுண்ணுயிர்கள் இதுதான் வந்து அதிக அளவுல வந்து வெப்பத்தை உள்வாங்கிக்கிறதுக்கும் இருக்கிற வந்து கரியமில வாயுக்களை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கிறதுக்கும் அது ஒரு பெரிய காரணியா இருக்கிறதுனால தான் இப்பவும் கொஞ்சமாச்சும் வந்து சென்னை சர்வைவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. இது இல்லை அப்படின்னா வந்துட்டு டெல்லி மாதிரியான பகுதிகளை விடவும் மோசமான நிலையில இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு இடமா தான் வந்து நம்ம சென்னையை மாத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போவாச்சும் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு நகரம் வந்து ஒரு கேரிங் கெப்பாசிட்டி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த ரூம்ல வந்து பத்து பேர் உட்கார முடியும், ஐம்பது பேரை உட்கார வச்சா வாசல் அப்படியே பிதுங்கிட்டு வெளில போவாங்க, ஃபேனை பிடிச்சி தொங்குவாங்க, அப்படிதானே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் சென்னை இருக்குது. இது இன்னும் இதுக்கான அபாயங்களை வந்து அதிகரிக்கும் அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நன்றி மேம்.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.